சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே 10 நாட்களாக மின்சாரம் இன்றி இருளில் தவித்து வருவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். திருப்புவனம் அருகே தட்டான்குளம் கிராமத்தில் உள்ள 30க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு வயல்வெளிகளை கடந்து மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மின் வயர்கள் மீது தென்னை மட்டைகள் விழுவதுடன் சீமை கருவேல மரங்கள் படர்வதால் இப்பகுதியில் அடிக்கடி மின் விநியோகம் துண்டிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் ஆலமரக்கிளை முறிந்து விழுந்து 2 மின்கம்பங்கள் சேதமடைந்தன. மரக்கிளைகளை அகற்றுவதற்கு ஆகும் செலவை ஏற்பதில் மின்சாரம், வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகம் இடையே ஒத்துழைப்பு இல்லை என கூறப்படுகிறது. இதனால் மின்சாரம் இன்றி பள்ளி மாணவர்கள் இரவில் மெழுகுவர்த்தியிலும் சிம்னி விளக்கிலும் படித்து வருகின்றனர். இரவில் கொசு தொல்லையால் அவதிப்படுவதுடன் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இன்றி சிரமப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
கரையில் இருக்கிறோம். எங்களுக்கு கரண்ட்டு போய் 10 நாள் ஆச்சு. ஒரு ஆலமரம், பெரிய ஆலமரம் விழுந்துருச்சு. விழுந்தால் நாங்கள் ஏஇட்ட போய் சொல்கிறோம். ஏஇ சொல்கிறாங்க, நீங்கள் அந்த மரத்தை அகற்றுங்க, உங்களுக்கு உடனே கரண்ட் கொடுக்குறோம்ன்றாங்க. எங்களால் அந்த மரத்தை அகற்றணுன்னு பார்த்தா அந்த மரத்துக்கு அகற்றுறதுக்கு 20,000 ரூபா கேட்குறாங்க. எங்களால் அவ்வளோ காசு செலவழிக்க முடியலை. விவோட்ட பேசுகிறோம். விவோ சொல்கிறாங்க எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆர்ஐ கேட்டால் விளம்பர இது நம்பர்கிட்ட சொன்னோம்னா அவங்க சொல்கிறாங்க இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, பண்டு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, யாராவது ஒருத்தர் உதவி பண்ண மாட்டாங்க. நாங்கள் அங்கே ஃபோன் அடிக்கிறோம், இங்கே ஃபோன் அடிக்கிறோம், கொஞ்சம் இந்த எடுத்துறோம் எடுத்துருந்தேன்னு சொல்கிறாங்க தவிர தயவு செய்து யாருமே எடுக்க மாட்டாங்க. பிள்ளை குட்டியை படிக்கிற பிள்ளைங்க நிறையா பிள்ளைங்க இருக்குது. தண்ணி தூக்க எங்களால் போக முடியலை. கொடுங்க, தோப்புக்குள்ளே போகிற கரண்ட்டு எங்களுக்கு வேண்டாம். அதில் பாலை விழுந்துருது, மட்டை விழுந்துருது, மாதத்துக்கு 4 தடவை விழுந்துருது. பீஸு போடுறதுக்காக அவங்கள வயர்மேனை கூட்டு வந்து பீஸ் போடுறோம். ஆனால் காசு கொடுத்து தான் அதை போடுற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி தூக்கணுன்னா பக்கத்தில் போய் தண்ணி தூக்க போகணும். அந்த தண்ணி வர்றது 10 நிமிஷம் தான். அதுக்குள்ளே கேட்டை தாண்டி தான் நாங்கள் போகணும். கேட்டில் ட்ரெயின் வந்துடும், அதை அடைச்சிருவாங்க. அதை திறந்து முடிச்சு போனோன்னா அங்கே தண்ணி இல்லாமல் போயிடுது. ஆக மொத்தம் காசு கொடுத்து நாங்கள் தண்ணி வாங்கி இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.